என் தங்க பிள்ளையே, வெகு நாட்களாக நான் உன் வீட்டிற்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இவரோ என்னை வரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கின்றார். உனக்கு நல்லது செய்துவிடக்கூடாது, உனக்கு நன்மை நடந்துவிடக்கூடாது, சுபகாரியம் நடந்துவிடக்கூடாது என்று எனக்கு முன்னதாக வந்து நின்று கொண்டு உன் வீட்டு வாசலில் தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கின்றார். அவர் யாரென்ற அடையாளத்தை விட்டு விடாதே. என் பிள்ளையே, நன்மைக்கும் தீமைக்கும் நடக்க வேண்டிய மாற்றம் என்னவென்று புரிந்து கொண்டால்தான் உன்னால் உன் வாழ்க்கையை அங்கு வாழ முடியும். அப்படி இருக்கும் பட்சத்திலே நன்மை செய்வது யார், தீமை செய்வது யார் என்று முதலில் நீ அடையாளம் கண்டு கொள். ஏனென்றால் சில பல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கும் போது, உனக்கான வெற்றி நடக்கும் போது அதை தடுப்பதற்கு ஒரு சூழ்ச்சி வலைகளை சூழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் யார் தெரியுமா? சில சமயம் உன் கூடவே இருந்துவிட்டு உனக்கான விஷயத்தில் அறிவுரை சொல்வது போலவும் ஆலோசனை சொல்வது போலவும் உன் அருகில் இருந்து அவர் அவருக்கான அடையாளத்தை நல்லதாக ஏற்படுத்தி கொண்டு இருப்பார். ஆனால் போக போகத்தான் தெரிந்து கொள்ளும் அவர் நமக்கானவர் இல்லை என்று. அப்படிப்பட்டவரைத்தான் இப்பொழுது நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்திருக்கின்றேன். உன் மனம் காரணம் இல்லாமல் அச்சப்படாது. உன் மனம் காரணம் இல்லாமல் கலங்கிக் கொள்ளாது. ஏதோ ஒன்று உணர்த்துவது போல் அங்கு உன் மனதிற்குள் நெருடலாய் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த நெருடலை யார் தந்தது என்றுதானே உன் மனம் பரிதவித்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன் மனதை பரிதவிக்க நான் விடப்போவதே இல்லை. வாழ்க்கை நொடிக்கு நொடி பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டும் வாழ்க்கை குறை கூறும் தருணத்தோடு தான் நம்மை வைத்து கொண்டு இருக்கின்றது. ஒரு நாளாவது நான் நிம்மதியாக தூங்கிவிட்டேனா என்றெல்லாம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, எத்தனை துன்பங்களும் சோதனைகளும் வந்தாலும் உனக்கான வெற்றியை தருவது இந்த வாராகியாக இருக்கும்போது தவறுகள் எங்கே நடந்தாலும் சரி, அதை அத்தனையும் முறியடித்து விட்டு உனக்கான வெற்றியை மட்டும்தான் தருவேன். நீ மாய வலையில் சிக்கி தவித்து கொண்டு இருக்கும் போது சூழ்நிலையால் மாறுகிறவர்கள் இங்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் சுயநலத்தோடு மாறிக்கொண்டு இருக்கின்றார்கள் என்று தெரிந்த பின்பும் நீ அவரை மன்னிக்க வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். வருடங்களை கடப்பதால் ஒருவனுக்கு வயதாகி விட்டது என்று மற்றவர்கள் சொல்லலாம். ஆனால் அதுவல்ல என் தங்கமே, நீ லட்சியங்களை துறப்பதால் மட்டும்தான் உன் வாழ்க்கைக்கு வயதாகிக் கொண்டே இருக்கின்றது. அதனால் உன்னை பாடாய்படுத்தும் துன்பத்திலிருந்து உன் மனம் தெளிவடையாமல் வாழ்வில் திருப்பம் வருமா என்று பதட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். வாழ்வின் புரிபடாத போக்கு எதிர்நீச்சல் கொண்டு இந்த வாராகியின் அருளால் நீ அங்கு வளம் பெறப் போகிறாய். படிப்படியாக உன் மாற்றத்தை நீ முன்னேற்றத்தின் பாதைக்குத்தான் அழைத்துச் செல்ல போகிறாய். என் தங்கமே, இந்த வாராகியை மனமுருகி வழிபாடு செய்து பார். மாற்றம் வருவதை நீ கண்கூடாக பார்த்து வியக்கத்தான் போகிறாய். எத்தனை சோதனைகளும் எத்தனையோ வேதனைகளும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது இந்த தாய் உன்னருகில் இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் வருந்தாதே. நடப்பது யாவையும் நன்மைக்கே என்று நீ நிலைநிறுத்திக்கொள். என் உருவத்தை நிலையாக உன் மனதில் பதிய வைத்துக்கொள். அப்போதிலிருந்தே உனக்கான நல்மாற்றத்தை நீ உணரத்தான் போகிறாய். என் தங்கமே, இதுதான் முக்கியம் எனில் நீ என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகு நான் உன்னிடத்தில் அதை கொடுக்காமல் இருப்பேனா? அது உனக்கானது என்று தெரிந்த பிறகும் உன் வாழ்க்கைக்கானது என்று தெரிந்த பின்னும் சர்வ நிச்சயமாக உனக்கு வேண்டியதைத்தான் நான் கொடுக்கப் போகிறேன். நீயோ உனக்கு என்ன வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் கொடுத்துவிட்ட போதிலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி இருக்கும்போது எதற்குமே மனம் கலங்கவே வேண்டாம். நடப்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தை தேடினார்களோ அந்த மாற்றத்தை நல்மாற்றமாகவே கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்யத்தான் போகிறேன். சின்ன சின்ன சந்தோஷங்களை இப்பொழுதே நீ அனுபவித்து கொண்டிரு. நீ தேடினாலும் கிடைப்பது அதுதானே அரிதாக இருக்கின்றது. பணம் இருக்கும்போது சில பேர் அங்கு உன்னிடம் ஆடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும், அசதியில் ஒரு நாள் தள்ளாடி விழத்தான் போகிறார்கள். என் பிள்ளையே, நீ யாருக்கும் எந்த கள்ள கபடமும் செய்யவில்லை என்றால், உன் மனதிற்குள் எந்த விஷயத்திலும் நீ உறுதியாக இருக்கிறாய் என்றால் எதற்காக நீ மனம் கலங்குகிறாய்? பல போராட்டங்களுக்கு பின்னே உனக்கு கிடைக்க வேண்டியதை நான் கிடைக்கத்தான் செய்ய போகிறேன். அதற்காக போராடித்தான் ஆக வேண்டுமோ என்று நினைக்காதே. அந்த போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கையோ என்று நினைக்காதே. வாழ்க்கையை எப்படி யாருக்கு மாறும் என்றே தெரியாது. மாற்றம் வரும்போது அதை நீ முடிவுக்கு கொண்டு வந்து தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதிலே நீ எதையுமே நினைத்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு குழப்பம் வந்தாலும் கலங்கி விடாதே. குழப்பங்கள் வருவதை தெளிவடைய செய்வதற்குத்தான் உன்னால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. ஏனெனில் மூச்சு கூட முயன்றால் மட்டும்தானே வந்து கொண்டிருக்கும். வாழ்வில் மூச்சு நிற்பவரை கூட முன்னோக்கி ஓடச் செய்வது இந்த வாராகியின் அருளால் நடக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, பின்னோக்கி வந்து விட்டேனே, சருக்களை சந்தித்து விட்டேனே என்று என்னை கொள்ளாதே. பின்னோக்கி வந்தாலும் முன்னோக்கி சென்றாலும் தடை நூறு வந்தாலும் உன் செயலை வெற்றியாக்க இந்த வெற்றி வாராகி இருக்கும் போது நீ எதற்காக மனம் வருத்தப்படுகிறாய்? தொலைவான தூரத்தில் இந்த வாராகி இருக்கும் போது நான் மாறாத அருளோடு தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் என்ன செய்தாலும் ஏது நடத்தினாலும் என் பிள்ளைகளுக்கான தெளிவை நான் கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது நீ மனம் வருந்தாதே. என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ உனக்கு வேண்டுமென்ற வரத்தை பெற்றுக்கொள். எது உன்னை அங்கு காயப்படுத்தியதோ, எது உன்னை ரணப்படுத்தியதோ அத்தனைக்கும் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது. உன்னை விமர்சிப்பதால் பலவீனமாக பக்குவமான நிற்கும் நிலையை அறியாமல் பலரும் அங்கு பலவிதமாக உன் காது படவே பட்டத்தை உனக்கு சூட்டி கொண்டு இருக்கின்றார்கள். அத்தனைக்கும் காவலாக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறுத்து விடாதே. யுகம் மாறினாலும் மனிதர்களின் மனது மாறிக்கொண்டு இருந்தாலும் சில சமயத்தில் என்ன நடக்கிறது என்று உனக்கே தெரியாமல் போனாலும், ஆனால் வாழ்க்கையை எப்படி உனக்கு சௌகரியமாக நான் அமைத்து கொடுக்கிறேன் என்பதில் மட்டும் பொறுத்திருந்து பார். என் தங்க பிள்ளையே, உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க இந்த வெற்றி வாராகி இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக இரு. கால் கடுக்க இந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வந்தேனே, ஆனால் காலம் என்னை கைவிட்டு விட்டதே என்று இந்த வாராகி நினைத்து நீ மனம் வருந்தாதே. புரட்டி போடுகின்ற நிகழ்வை நான் உனக்கு நிகழ்த்தி தருவதற்கு வந்திருக்கும் போது நீ ஏன் தங்கமே மனம் வருந்துகிறாய்? உன்னை பூவாய் மலர வைக்க, உன்னை வெற்றியின் பாதையில் நடைபோட வைக்க இந்த தாயானவள் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ வலிமையோடு போராடுகிறாய், வலியோடும் போராடுகிறாய், கொடிய நோயோடும் போராடுகிறாய். அத்தனை கஷ்டத்திலிருந்து விடுவிக்க, உன்னை விடுவிக்க இந்த தாய் வாராகி இருக்கும்போது சர்வ நிச்சயமாக உனக்கானது உன்னிடத்தில் தான் வந்து சேரப்போகிறது. வாழ்க்கையின் துன்பத்தின் பாதையிலே நான் நடந்து கொண்டு இருக்கின்றேனே, என் நேரமும் துன்பத்தால் தவித்து வருவதை இந்த தாய் இன்னும் அறியவில்லையோ என்று நீ கவலைப்படுவதால் இங்கு எது மாறிவிடப் போகிறது? கவலைப்பட்டால் உன் மனம் மட்டும்தான் வருந்திக் கொண்டே இருக்கும். இந்த தாயிடம் நீ புலம்பினால் மட்டும்தான் தெரிய வேண்டுமா என என் பிள்ளையே, வாராகி வாராகி என்று நீ என் நாமத்தை எப்பொழுது சொல்ல ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே உன் த கவலை இடம் தெரியாமல் போகத்தான் போகிறது என்று என் சத்திய வாக்கை அளித்தேன் அல்லவா? அந்த சத்திய வாக்கின்படி உன் நிலைமை நல்ல நிலைமையாக மாறுவதை நீ கண்கூடாகத்தான் பார்க்க போகிறாய். வாழ்வை தாங்கி பிடிப்புக்கும் காலம் விரைவில் வந்து உனக்கான வெற்றி கனியை தருவதற்கு இந்த தாயும் உன்னோடு சேர்ந்து பயணிக்க வந்து விட்டேன். இனியும் சற்றேனும் மனம் தளராதே, சோர்வடையாதே. அந்த தோல்விகளை சோர்வடையும் நிலையில் உனக்கான முயற்சியை முன்னோக்கி சென்று கொண்டே இரு. என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு விஷயம் உனக்கு தெளிவடையாமல் இருக்கின்றதோ, எந்த ஒரு விஷயம் உனக்கு விளக்கத்திற்கு வராமல் இருந்து கொண்டு இருக்கின்றதோ, அதில் என் அருளோடு மாசியோடு உனக்கு தெளிய வைத்து உனக்கு வேண்டியதை தருவதற்கு இந்த தாய் நான் வந்து இருக்கின்றேன். நீ தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னுள் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்குள்ளே நீ விடையை தேடிக்கொண்டிரு. கடைக்கோடி முக்கில் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு கவலை எதற்கு? சர்வ நிச்சயமாக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன். இந்த தாய் வெற்றி வாராகி. நீ நினைத்ததை நான் பலிக்கச் செய்வேன். ஓம் வராகி தாயே போற்றி.